அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ நம்மளுடைய டெய்லி லைஃப்ல ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ அந்த பதிவுகளையும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் வந்து பார்க்கலன்னா போய் பாருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு தெளிவான புரிதல் வந்து இருக்கணும். பழமொழி, உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி தான். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த பழமொழி என்ன அப்படின்னா, எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். அப்போ இந்த ஊர் சைடெல்லாம் ஒன்று சொல்லுவாங்கல்ல, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி அமைஞ்ச பழமொழி தான் இது. இப்போ எய்தவன் அப்படிங்கிறது வந்து யார் வந்து, இப்போ வில் அம்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வில்லுன்றது வந்து ஒரு வளைவான ஒரு ஆயுதம். அதுல வந்து நம்ம அம்பு விடுறதுக்கு பதிலாக அந்த நாணேற்றி அம்பு விடுவாங்க இல்லையா? ஸோ ஒரு ஒரு இலக்கை அடையணும், ஒரு இலக்கை நோக்கி குறி வச்சு விடுறது. ஸோ இன்னைக்கு வந்து வில் வித்தை அப்படின்னு அந்த பசங்கள்லாம் வந்து நிறைய படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க ஒலிம்பிக்ல கூட. ஸோ நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ எய்தவன்னா அந்த அம்பு விடுறவங்கள தான் எய்தவன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வில்லாலேயோ ஒரு அம்பாலேயோ அது வந்து தானா இயங்க முடியாது. அப்ப அதை இயக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து கண்டிப்பா வேணும். ஸோ இது வந்து அந்த காலத்துலலாம் ஆஹ் என்ன பழங்காலத்துல வேட்டையாடுறதுக்கு முக்கியமா அரசர்கள் காலத்துல ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ரெண்டு நாட்டுக்கு சண்டை நடக்குனாலே இந்த போரிடக்கூடிய அந்த டைம்ல வந்து இந்த வில் சண்டை தான் நடந்திருக்கு. ஸோ இங்க இருந்து ஒரு அம்பு விடுவாங்க, அங்க இருந்து ஒரு அம்பு விடுவாங்க, அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம நிறைய படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம். நேர்ல பாக்குறதுக்கு வாய்ப்பு கம்மி தான், படங்கள்ல தான் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அது மாதிரி நிறைய அம்புகள் விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு, அதாவது அந்த அம்பு அப்படிங்கிறது வந்து அஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மாஸ்திரம், நாகாஸ்திரம், இந்த மாதிரி வர்ணாஸ்திரம் இருக்குல்ல. ஸோ அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அஸ்திரங்கள் விடுவாங்க. அரசர்கள் வந்து அது முறையா வந்து படிச்சு அவங்க கம்பல்சரியா அந்த இதை வந்து கத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த அம்பு விடுறது அப்படிங்கிறது அதுல வந்து நமக்கு வில் வித்தை, அதாவது வில் விஜயன் அப்படின்னாலே நமக்கு வந்து அர்ஜுனனை தான் ஞாபகம் வரும். ராமாயணத்துலயும் புராண காலங்கள்ல ராமாயணத்துலயும் சரி மகாபாரதத்துலயும் சரி, ராமாயணத்துல வந்து விஸ்வாமித்திரர் வந்து அந்த வில் வித்தை வந்து சொல்லி கொடுத்திருப்பாரு. ராமன் லக்ஷ்மணன்லாம் அதுல வந்து ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. ஏன் சிவதனுசுவை வந்து ஆஹ் ஒடிச்சுதானே வந்து சீதையை கல்யாணம் பண்ணார் ராமர். ஸோ அவர் வந்து ஆஹ் ரொம்ப திறமசாலி, ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே.
ஏன்னா ராமன் விடக்கூடிய அந்த அம்பு வந்து ஏழு மரங்களையே தொலைச்சு போகும், அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான இது. அதே மாதிரி இந்த சைடு வந்து மகாபாரதத்துல துரோணாச்சாரியர் வந்து சொல்லி கொடுத்திருப்பாரு. ஆஹ் இந்த பயிற்சி பயிற்சியாளர்னு சொல்றோம்ல, அதே மாதிரி அதுல வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் அவர் வந்து சிறப்பான முறையில சொல்லி கொடுத்திருப்பாரு. அர்ஜுனன் வந்து அதுல ரொம்ப திறமைசாலி அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இது வந்து புராண காலங்கள்ல உள்ளது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இந்த வில்லுக்கும் வந்து ஒவ்வொருத்தர் வச்சிருக்கக்கூடிய வில்லுக்குமே வந்து பெயர்கள் இருக்கு. இப்போ கடவுள் வந்து இப்ப சிவபெருமான் கையில இருக்கக்கூடியது வந்து அந்த வில்லோட பேர் வந்து பினாகம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி விஷ்ணு கையில உள்ளது சாரங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஸ்ரீ ராமபிரான் கையில உள்ளது கோதண்டம், அந்த வில்லோட பேரு. அதே மாதிரி அர்ஜுனன் வந்து காண்டிபம், கர்ணனுக்கு வந்து விஜயம். சோ இந்த மாதிரி வில்லு அவங்களுடைய அந்த வில்லோட அளவை பொறுத்து அதோட தன்மை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரி வில்லு வச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சோ அதே மாதிரி அம்புன்றது அஸ்திரம். அது அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி போரிடக்கூடிய சூழ்நிலையில அஸ்திரங்களை வந்து பிரயோகப்படுத்துவாங்க. இப்போ எய்தவன் இருக்க அம்பை நோவான்னு நம்ம சொல்றோம். இப்ப ராமாயணத்துல ராமன் என்ன பண்ணாரு? அவர் வந்து மறைஞ்சிருந்துதான் வாலியை தாக்குனார் இல்லையா? ஏன்னா வாலிக்கு எதிரா ராமரால இது பண்ண முடியாது, யாருமே நிக்க முடியாது வாலிக்கு எதிரா. ஏன் அப்படின்னா அவங்களுடைய அந்த பவர் வந்து பாதியா குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. அதனாலதான் அவர் மறைஞ்சிருந்து தாக்குனார். சோ அதே மாதிரி ஆஹ் இங்க வந்து நம்ம மகாபாரதத்துல பார்த்தோம்னா கண்ணபிரானை தான் நம்ம வந்து எய்தவன் அப்படின்னு சொல்ல முடியும். குந்தி தேவியை வந்து அம்புன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கர்ணன் வந்து திரும்பவும் அந்த அஸ்திரத்தை வந்து பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வரம் வாங்குவாங்க இல்லையா? சோ அதனால இந்த மாதிரி புராண காலத்திலேயே வந்து இந்த எய்தவன் இருக்க அம்பை நோவேன் நோவானேன் அப்படின்றது வந்து இதா இருந்திருக்கு. அதே மாதிரி சீதா பிராட்டி வந்து ஆஹ் ராவணன் வந்து சிறைப்பிடிச்சு கொண்டு போய் வச்ச சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடியவங்களால அவங்களுக்கு வந்து அந்த அரக்கிகள் சொல்லுவாங்க இல்லையா, சோ அவர்களுடைய அந்த பணியாளர்களால் வந்து அவங்களுக்கு ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதை பொறுக்க பொறுக்க முடியாம ரா ஹனுமன் என்ன பண்ணியிருக்காரு, அஹ் கண்டிப்பா இவங்களெல்லாம் நான் வந்து பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் வந்து ராவணனை கொன்ன பிறகு, போர்ல வந்து ராவணன் இறந்த பிறகு நான் போய் வந்து பழி வாங்குவேன், என்னுடைய அஹ் சீதா பிராட்டி என்னுடைய தாயாரை வந்து இவங்கெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லும்போது சீதை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ராவணன் எய்தவன் இருக்க அம்பை. அப்ப அந்த இடத்துல எய்தவன் வந்து ராவணன், ராவணனுடைய கட்டளைப்படிதான் என்ன ஆச்சு, அந்த பணியாளர்கள் வந்து அவங்கள ஆஹ் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. சோ அப்ப பகைவனுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கருணை புரிஞ்சாங்க அப்படின்றது ஒரு சிறப்பா சொல்லியிருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து புராண காலத்துல உள்ளது. இதெல்லாம் நம்ம படிக்கும்போது இன்ட்ரெஸ்டா இருக்கும், தெரிஞ்சுக்கணும். சோ எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். இப்போ நம்ம எப்படி பார்க்கலாம் சமூகத்துல?
இப்போ நம்ம என்ன சொல்றோம், ஆஹ் யாரையாவது வந்து ஒரு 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 குற்றம் சொல்றோம் அப்படின்னா அந்த குற்றத்தோட பின்னணி ஒண்ணு இருக்கணும்ல. இப்ப இந்த பழமொழி வந்து எல்லா சூழ்நிலைகளுக்குமே பொருந்தும். இந்த படிக்கிற இடத்துல இருந்து பணிபுரியிற இடத்துல இருந்து எல்லா இடங்களுக்குமே வந்து எல்லா துறைகளுக்குமே பொருந்தும். ஏன் அப்படின்னா நமக்கு மேல ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க ஒரு வேலையை நம்ம செய்ய சொல்லும் போது நம்ம அதை செய்வோம். ஏன் எதுக்குன்னு அவங்க கிட்ட நம்ம வந்து கொஸ்டின் கேட்க முடியாது. அப்படி இருந்தாலும் அவங்க உண்மையும் வந்து சொல்ல மாட்டாங்க. சப்போஸ் அந்த வேலையினால ஏதாவது ஒரு இடைஞ்சலோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ வரும்போது அந்த வேலையை செஞ்சவங்க தான் மாட்டிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அதுல ஆதாயம் தேடுறாங்க. இப்போ ஒரு சாதாரணமா ஒரு குற்றம் செஞ்ச வந்து இப்போ ஒரு இப்ப நிறைய வந்து குற்றவாளிகள் இவன் இருக்கும்போது இவன் அப்பாவியா இவன் போய் மாட்டிக்கிட்டான். இப்ப நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ ஆஹ் இல்ல யாருக்காவது உதவி செய்யணும்னா சொல்லிட்டு இப்ப நம்ம ஒருத்தருக்கு வந்து பணத்துக்கே வந்து ஜாமீன் போடுறோம், கஷ்டப்படுறாங்க இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நம்ம நினைச்சு பண்றோம். அப்போ அந்த ஜாமீன் போட்டவரை பிடிச்சிருவாங்க. ஆனா அந்த பணம் வந்து நம்மளை கூட்டிட்டு போறானே அவன் வந்து அதுல இருந்து தப்பிச்சிருவான். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து ஒரு ஒரு பாரப அதை என்ன சொல்றது, உங்க ஏதோ ஒரு பரிதாபத்துல நம்ம செய்யறோம், இல்ல உதவி செய்யணும்னு செய்யறோம், இல்ல நமக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நம்மளை ப்ரெஷர் பண்ணி இந்த வேலையை செய்ய சொல்றாங்க, இல்ல நமக்கு வந்து ஒரு பொருள் தேவையோ இல்ல வேற ஏதாவது ஒரு தேவையோ இருக்கிற சூழ்நிலையில நம்மளை வந்து அவங்க அம்பா பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுடைய அந்த இலக்கை அடையணும், அவங்க நினைச்சதை செய்யணுன்றதுக்காக நம்மளை வந்து அம்பா அந்த இடத்துல வந்து பயன்படுத்துறாங்க. இன்னமும் வந்து அத என்ன சூழ்நிலைக்கு, அதனாலதான் நான் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய கஷ்டத்தையோ நம்மளுடைய தேவைகளையோ நமக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸையோ ரொம்ப யார்கிட்டையும் நம்ம வந்து ஷேர் பண்ணக்கூடாது. நம்பிக்கையா இருக்கவங்களை தவிர வேற யார்கிட்டையும் நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த சூழ்நிலையில அவங்க கேட்டுக்கிட்டு சமயம் வரும்போது நம்ம அவங்க ப- நம்மளை பயன்படுத்தி அவங்க அதுல இருந்து தப்பிச்சிருவாங்க. சோ இந்த எய்தவர்கள்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு படிக்கு மேல அவங்க கொஞ்சம் வலிமையா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அம்புகள் தான் மாட்டும். அதுதானே இயற்கையா இருக்கு. இப்போ ந- நடக்கிறதே அந்த மாதிரி தானே நடந்துட்டு இருக்கு. அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இல்ல ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு எதுக்கோ ஒண்ணு போய் செய்யணும்னு நினைச்சு போவான், அவன் மாட்டிக்கிடுவான். அப்போ குற்றம் புரிய, அதாவது குற்றம் செய்தவனை விட குற்றம் செய்ய தூண்டினவனுக்கு தான் தண்டனை அதிகம்னு சொல்றாங்க. அதுதான் நடக்கணும். ஆனா அந்த குற்றம் செய்ய தூண்டினவங்க வந்து வலிமை மிக்கவர்களாக இருந்தாங்கன்னா, சொசைட்டில ஒரு பெரிய ஆளாவோ இல்ல வேற ஏதோ இருந்தாங்க அப்படின்னா, அப்போ அந்த குற்றம் செய்தவன் வந்து அவன் ஏதோ ஒரு சூழ்நிலையில இவங்க சொன்னதுக்காக செஞ்சிருப்பான், கடைசியில அது அப்பாவியா மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன காரியம் இவங்க மூலமா ஆகணுமோ அது ஆயிடும். அப்போ நம்ம வந்து அம்புகளாக மாட்டாத வரைக்கும் நமக்கு நல்லது.
ஸோ இதுதான் வந்து எல்லா துறைகளிலுமே நடந்துகிட்டு இருக்கு. கவனமா இருக்கணும். அதனாலதான் யார்கிட்டையும் ரொம்ப விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு நம்மளுடைய தேவைகளையோ நம்மளுடைய கஷ்டங்களையோ வந்து நம்மளே ஃபேஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? ஏன்னா மத்தவங்க நம்ம கிட்ட ஏதாவது ஒரு சுயநலத்தோட தான் பழகுவாங்க. அவங்க டைம் வரும்போது நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. அவங்க தான் எய்தவர்கள் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல நம்ம வந்து ஆஹ் புரிஞ்சுக்கணும். ஸோ கவனமா இருக்கணும். இதுதான் முன்னோர்கள் இந்த பழமொழி மூலமா நமக்கு ஒரு அருமையான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. இதே போன்ற பயனுள்ள தகவல்கள் விஷயங்கள்லாம் நம்மளுடைய ALLISWELL சேனல்ல தொடர்ந்து வரும். சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் இது சார்ந்து ஏதாவது இருந்தாலும் நீங்க கொடுங்க. அது பார்க்குறவங்களுக்கு கூடுதல் ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.